யா தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ லாஸ்ட் டயத்தில் கூட சார் எனக்கு நீ 6 நாள் இருக்குது, 7 நாள் இருக்குது, எனக்கு லாங் ஜம்பே வரல, அவங்களுக்காக இந்த வீடியோ. அதாவது தமிழ்நாட்டில் யாருமே இந்த டிப்ஸு சொல்லியிருக்க மாட்டாங்க, உங்களுக்காக. அதாவது நான் ட்ரை பண்ணி, அதாவது ஒரு பொண்ணுக்கு ட்ரை பண்ணி ஒரு ஸ்டார் கூட வராமல் இருந்த பொண்ணுக்கு இப்போ ஒரு ஸ்டார் வருது. அவங்க 2 ஸ்டாருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு 2 ஸ்டார் என் கமாண்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க எனக்கு 2 ஸ்டார் வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சொல்கிறேன், இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒரு ஸ்டார் வரல, ஒரு ஸ்டார்லேருந்து 2 ஸ்டார் வரல, அவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 2 ஸ்டார் வரும், கேரண்டிக்கு சாத் சொல்கிறேன், 100% சொல்கிறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, இது என்ன சார் பண்ணணும் இந்த டிப்ஸு அப்படின்னு சொல்லிட்டுனா நம்ம வாங்க லாங் ஜம்பில் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, லாங் ஜம்பில் வந்து ஒரு மூட்டை, அதாவது ஒரு மூட்டையில் மண்ணை, ஒரு மூட்டையில் அதாவது ஆற்று மண், அதாவது விவசாயத்தில் புழுதி மண் இருக்குல்ல, அந்த மண்ணை நிறச்சி வைங்க. ஏன்னா கல்லு கில்லு வச்சிங்கன்னா சிலிப்பாயிரு. இதில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எதுக்குமே ஆகாது சார். மூட்டையை வச்சு இந்த டேஷ் டயத்தில் பண்ணால் இன்ஜுரி ஆகுமா? ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு மண் இருக்கிறனால புஷ் பண்ணி கொடுக்கும், புஷ் பண்ணி கொடுத்தோன்னா உங்களுக்கு லஞ்ச் பண்ணி உங்களுக்கு ஜம்ப் பண்ணி கொடுக்கும். வாங்க பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணுறோம்னா, நான் பாருங்க எந்த மண், இந்த மண்ணை நிறச்சி வச்சிருக்கேன். நான் ஒரு மூடை தான் வச்சிருக்கேன். பட்லேயே நீங்கள் 2 மூடை நிறச்சி வச்சு கூட ஜம்ப் பண்ணலாம். 2 மூடை வச்சுன்னா இவ்வளோ உயரம் வந்துடும் உங்களுக்கு. உயரம் வரணும்னா நீங்கள் ஜம்ப் பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு டேக்கப் உயரம் நல்லா வரும். நீங்கள் இதில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்த்துட்டு அடுத்து பிளாட்டில் ஜம்ப் பண்ணோன்னா பவுலும் வராது. ஏன்னா நீங்கள் பட்டையில் அடிக்கணும், உங்களுக்கு இந்த வேறு எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு இதில் வச்சு ஜம்ப் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும், பவுல் வர்றதுக்கு சான்ஸ் வராது. அதனால் இந்த ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா பவுல் வர்றதுக்கு கம்மி, அதுக்கப்புறம் உங்களுக்கு டேக்கப், அடுத்து ஜம்பிங் நல்லா கிடைக்கும். அது நல்லா பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. இந்த மாதிரி மண்ணை நிறச்சிட்டேன். நான் நிறச்சிட்டு நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு உயரமாக இருக்குது ஒரு இதில் ஒரு எப்படி ஜம்ப் பண்ணணும். இப்போ வந்து நான் ஸ்லோவாக பண்ணுறேன், ஏன்னா வீடியோ நீங்கள் பண்ணணும் நல்லா ஸ்பீடாக பண்ணுங்கள். இதில் பயப்பட தேவையில்லை இன்ஜுரி ஆகிறதுக்கு. நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். ஓகே, பார்த்துருப்பீங்களா எப்படி ஜம்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நான் ஜம்ப் இல்லாமல் எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ணியிருக்கேன் பாருங்கள் இங்கேருந்து. ஓகே, இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கா, இவ்வளோ தூரம் நான் ஜம்ப் பண்ணியிருக்கேன். 2 ஸ்டாருக்கு உள்ளதாக நான் ஜம்ப் பண்ணியிருக்கேன். நான் ப்ராக்டிஸ்லாம் எதுவும் பண்ணலை, சும்மா பார்த்தீங்களா. டேக்கப் உங்களுக்கு உயரம் நல்லா கிடைக்கும், டேக்கப் நல்லா கிடைக்கும். அதனால் இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன்னா உங்களுக்காண்டி நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேணாம். ஓகே, நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சார் நல்லா இருந்துச்சுன்னா, நல்லா இல்லைன்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வர்றவங்களுக்கு அடுத்து வர்றவங்க அடுத்த போலீஸ்க்கு ட்ரை பண்ணுறாங்களா அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் வரலைனாலும் அதாவது பொய் சொல்ல வேணாம். என்னுடைய யூடியூப் சேனல் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்தால் மட்டும் சொல்லுங்கள், அப்படி வரலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் எனக்கு இந்த மாதிரி ஜம்ப் பண்ணேன் வரல, என்ன சார் பண்ணுறதுன்னு கேளுங்க, நான் அதுக்கும் டிப்ஸ் சொல்கிறேன். ஓகே, ஏன்னா லாஸ்ட் டயத்தில் சிறப்பு லாஸ்ட் டயத்தில் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டார் வராது கூட நீங்கள் இந்த மாதிரி ஜம்ப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இல்லாமல் என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, என்னுடைய சேனலுக்கு லைக், கமெண்ட், ஷேர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், ஜெய்ஹிந்த்.